நம்ம கோவா சம்பவத்திலே அப்படிதான். கோவா வந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டோம்.
ம்.
எங்களுடைய மூணு ஆண்கள் நாங்கள் கூட்டு போனோம். எல்லாமே நான் தான் சம்பாதிச்சாகணும்னு ஒரு நிலைமைக்கு வந்து அம்மா தரமாட்டா. அதே மாதிரி பைபிள்ல வந்து திருநூறு வைக்கிறது வந்து நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒழுக்கமா நம்ம கண் முன்னால வர்ற பிள்ளைக்கு கிடையாது. இதை கம்பேர் பண்ணாதீங்க. அவ எப்படி இருக்கிறா, நீ எப்படி இருக்க, கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க.
நான்வெஜ்ஜா வெஜ்ஜா ஃபார் லைஃப் அப்படின்னா, பாலிடிக்ஸா ஹாஸ்பிட்டலா?
இந்த லைஃப் தான் ரொம்ப ஜாலியா இருக்கும். எனக்கு பிடிச்ச மதம் அப்படிங்கிறது என் கூட யாரும் பேச மாட்டாங்க. ஒரு ஜெயில் மாதிரி அம்மாடி ஒரு நாள் போறது ஒரு மாசம் மாதிரி. யாரும் கை நிறைய சாப்பிடு, கூச்சப்படாம சாப்பிடியா, என்னையா ஏன் எடுத்து கடியா அந்த எறும்பு அப்படி. என்னடா நீங்களாம் வசதி பிச்சைக்கார பயல்களா. என் பிள்ளைங்க, என் புருஷன், என் வீட்டுக்காரு, என் ஃபேமிலி.
எப்படி இப்படி ஒரு மாடர்ன் மாமா மாறுனீங்க?
மாடர்ன் மாமா மாறுறதுக்கு சரி உன்ன மாதிரி நானும் பேச ஆரம்பிச்சேன் மாடர்ன் மாமான்னு.
சொல்லுங்க.
எனிவே, ஒரு நவீன அம்மாவாக மாறுறதுக்குன்னு அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, நமக்குள்ள என்னன்னா, நான் வந்து பெண்களை வளர்க்கும் போது டெய்லி ஒரு நாளைக்கு பத்து நிமிஷமாவது ஒரு அட்வைசஸ்ங்கிறத வந்து அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒரு ஃபேமிலி டைம் இருக்கணும்னு நாங்கள் ஏதோ ஒரு டைமில் உட்காந்துருவோம். இல்லைன்னா காரில் போகும்போதே பேசிட்டு போவோம். அந்த நேரம் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது கட்டாயம்னு சொல்லி ஃபோனை வச்சுருவோம். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது வந்து நான் ஒரு ஒரு மணி நேரம் பேசுகிறோன்னா அது பத்து நிமிஷத்தில் ஒரு அட்வைசஸ் நீங்கள் பண்ணுறீங்களோ, அதை கேட்குறீங்களோ இல்லையோ, அதை ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ இல்லை, அந்த அட்வைஸை கேட்டு நம்மகிட்டே லொல்லு பேசுறீங்களோ அதெல்லாம் இல்லை. ஆனால் அட்வைசஸ் அப்படிங்கிறத ஒரு ஆளுமையோட நட்போட இது ரெண்டோடையும் நான் கொடுத்துருவேன்.
ம்.
நம்ம எப்பயுமே வந்து நம்ம பெற்றோர் வந்து பிள்ளைங்களுக்கு பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, ஹானஸ்டாக இருக்கணும். இறைபக்தி அந்த தெய்வீகத்தன்மை வந்து விட்டுறவே கூடாது. இறைவன்கிட்ட போய் உட்கார்றது அப்படிங்கிறதெல்லாம் அதோட பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கே நீங்கள் தெரியும். அதாவது அது ஒரு ஒரு நிமிஷமும் காடோட இது இருக்கும். நம்ம கோவா சம்பவத்திலே அப்படிதான். கோவா வந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டோம்.
ம்.
எங்களுடைய மூணு ஆண்கள் நாங்கள் கூட்டு போனோம். மூணு பேரும் கடல் உள்ள இழுத்துட்டு போய் கம்ப்ளீட்டாக இழுத்துட்டு போய் மூணு ஆண்களையும் ஸ்பீட் போட்டில் போய் அந்த வித்தி அந்த மீட்பு படையினர் வந்து உள்ளே போய் கடலுக்குள்ளே வந்து தூக்கிட்டு வந்து குப்புற அடிச்சு உள்ளே இருந்து எடுத்துன்னு அதெல்லாம் நினைக்கும் போது யாராவது அதில் ஒருத்தன் போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து இப்படி பேசிட்டே இருக்க முடியாது.
ம். லைஃப் இப்படி இருந்திருக்காது.
அப்போ நான் நினைக்கிறேன், நாங்கள் வந்து ஒரு டூருக்கு போகும்போது ஃபஸ்ட்டு எல்லாரும் உட்காந்து ஒரு ப ஒரு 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 பாட்டு நல்ல பாட்டு பாடிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு தான் நாங்கள் வெளியே கிளம்புவோம். அது எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, டூராக முடிச்சுட்டு வந்தோன்னா ஒரு thanks prayer பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் போய் குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டுலாம் வருவோம். பெரிய இறைவன் பண்ண காரியம் அது வந்து சின்ன சின்ன விஷயத்துலேருந்தே இருக்கும். அந்த இறைவன் கூடயே பயணிக்கிறவங்களுக்கு இப்போ நான் ஒரு காரில் போகும்போது நம்மளாம் ஒரு போகிறோம், ஒரு டூ ஹவர்ஸ் ட்ரைவ் போகிறோம், இடையில ஒரு மழை வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னா அழகாக ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ட்ரிஸ்லிங்கில் போகிற மாதிரி இருக்கும்.
ம் ம். ம் ம்.
இறைவன் வந்து அப்படிக்கு தான் அவ்வளோ ஒரு நல்ல இறைவன்.
பிளஸ் பண்ணி
நம்ம எல்லாருக்குமே ஒரு இறைவன் தான். இது மதங்களை பிரிக்கிறதுங்கிறத நம்பிக்கையில் அந்த சப்ஜெக்ட் இப்போ போக வேண்டாம்.
அண்ட்
அதனால வந்து அந்த அட்வைசஸ் வந்து உங்கள் பிள்ளைங்க உங்களை இன்சல்ட் பண்ணாலும் கொடுத்துக்கிட்டே இருங்க.
ம்
ஒன்று அட்வைஸ் வந்து கொடுக்கறது வந்து நீங்கள் உடனே நூறு சதவீதம் ஏற்றி செஞ்சிருவேன், ஆஹா கேட்கவே கேட்காது. ஆனால் ஃபைவ் பர்சன்டேஜ் மூலையில் வந்து சிப்பில் வந்து போய் உட்காரும்.
ம் ம் ம்
நீங்க உடனே அதுக்கு மாறிட்டாங்க, நம்ம சொன்ன மாதிரியே நாளைக்கு நட விட்டுருங்க. ஒண்ணு. ரெண்டாவது, கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கவே கொடுக்காதீங்க. கேட்ட பொருளை வாங்கி கொடுத்தீங்கன்னா கழுதைங்களாட்ட பிள்ளைங்க வளருவாங்க. ஒரு ஒரு பத்து ரூபா காசுன்னா அதை கேட்டு கேட்கட்டும், அவ கேட்கட்டும், ஒரு மாசம் கேட்கட்டும். இவங்கெல்லாம் அப்படிதான், அதான் சாதாரண அப்படி வந்து <clears throat> அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு கட்டத்துல எரிச்சல் வரும். நீங்க கோடீஸ்வர பிள்ளையா இருந்தாலும் இல்ல இது நமக்கு வசதி இல்லை, இது இந்த ஃபோன் நமக்கு முடியாது, இந்த சைக்கிள்லாம் முடியாது, ஆறு மாசம் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லி வேணும்னு இழுத்துருச்சிங்கன்னா பணத்தோட அருமை வந்து அவங்களுக்கு புரியும். அவங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லா எல்லாமே நான் தான் சம்பாதிச்சாகணும்னு ஒரு நிலைமைக்கு வந்து அம்மா தரமாட்டா அதுக்கு வந்துருவாங்க.
ம் ம்
பேரண்ட்ஸ்லாம் எங்ககிட்ட கவுன்சிலிங் சொல்றதெல்லாம் கேட்டா பாவமா இருக்கும். அவ்வளோ அம்மாவுக்கும் பிள்ளைகளுக்கு இடையில பிரச்சனை.
நம்ம அந்த காலத்துல ஜாதி மதம் அதெல்லாம் ரொம்ப பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாவே ஜாதி இல்லை மதம் இல்லை அந்த மாதிரி நிறைய நம்ம முன்னாடியே படிச்ச ஒரு சில விஷயங்கள் கரெக்ட், இதுதான் கரெக்டுன்னு தெரிஞ்சா நம்ம மாற்றத்துக்கு ரெடியா இருக்கீங்க. ஆனா இங்க நிறைய பேரண்ட்ஸ் இல்லை, செத்து கூட போட்டோம் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிட்டு, ஆனா வீட்டுக்குள்ள முன்னாலே கூட.
ம் ம்
இதனால எவ்வளோ பெண்களோட வாழ்க்கை அப்படியே முடங்கிருது. You ready to accept new things.
ஜாதி வெறி, ம் மதம் மதம் மதமும்.
இல்ல ஜாதி மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் ட்ரெஸ்ஸிங்கா இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு அப்போ ஒரு காலம், இந்த காலத்துக்கு அழகா நீங்கள் அடாப்ட் ஆயிக்கிறீங்க. ஆனா நிறைய அம்மாக்களும் அப்பாக்களும் இப்படி ஆகிறதே இல்லை.
ஷர்மி என்ன கேட்குறா, எங்க வீடு வந்து எங்க அப்பா ஒரு பயங்கர நாடார் வெறி பிடிச்ச ஒரு நாடார், அவரு சரியான ஜாதி வெறி பிடிச்சவர். இரண்டாவது மதம் வந்து கிறிஸ்தவ மதத்துல வந்து எங்க வீடு அம்மா பிரேயர் பாட்டு பிரேயர் பாட்டு வாய்க்கு வாய் பைபிள் தான்.
தாத்தா நார்மலாவே ரெண்டு மணி நேரம் ப்ரே பண்ணுவாரு, நேர் முட்டியில தான் ப்ரே பண்ணுவாரு.
ஆமா ஆமா காலேஜ் முடிகிற வரைக்கும் எங்களுக்கெல்லாம் படத்துக்கு சினிமா கூட்டு போக மாட்டாரு, டிவி பார்க்க விட மாட்டாரு. அப்போ வந்து ஒரு மூணு படம் கூட்டு போனாங்க. அந்த பேரை கேட்டாலே மணாளனே மங்கையின் பாக்கியம், மங்கையர் உள்ள மங்காத செல்வம், இந்த மாதிரி ஒரு படம். அந்த படத்துல ஒரு டூயட் சீன் வந்து அவர் அன்னிசி ஆயிடுவாரு.
ம்
அப்படி ஒரு கொடுமையான படத்துக்கெல்லாம் கூட்டு போயிருக்கா. அப்புறம் காலேஜ் படிக்கும்போது தான் அந்த கொஞ்சம் கட்டடிச்ச பிள்ளைங்களோட கியாமத்து கியாமத்துக்கு அந்த வந்தனம், நாடோடி காற்று, அந்த மாதிரி நிறைய படங்கள் போய் பார்த்தோம். அப்போ அதுக்கு பின்னால் எனக்கு இப்போ வந்து படமே பார்க்கறது வந்து பெரிய ஆசை. நம்ம வீட்டில் டிவி ஆன் பண்ணதே இல்லை, அதுக்கு நேரம் இல்லை.
ம் ம்
ஸோ அதுவும் படிக்க விட மாட்டார், குமுதம் ராணி படிக்க விட மாட்டார், அப்படிலாம் ரொம்ப பண்ணுவார்.
ம் ம் வந்துச்சு.
ஜாதி மதம் அப்படிங்கிறது வந்து திணிக்கப்பட்டது எங்களுக்கெல்லாம். ஆனால் வந்து நீங்கள் ரொம்ப மதவாதிகளோட நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டீப் கிறிஸ்டியனாக இருந்தால் கிறிஸ்தவ சபையில் சொல்கிறது, டீப் முஸ்லீம் இஸ்லாமியர்களாக இருந்தால் அங்கே நமக்கு நடக்கிறது ஒரு மிகப்பெரிய பிரெயின் வாஷ். சில விஷயங்களை சொல்லி அதை பயமுறுத்துவாங்க, இப்படி இல்லைன்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்காது, அப்புறம் நரகத்துல எண்ணெய் சட்டியில போட்டு வறுப்பாங்க, அப்படி போயிடும், சொர்க்கத்துல இடம் கிடைக்காது, நரகத்துல எண்ணெய் சட்டியில போட்டு வறுப்பாரா சாமி, இது எப்படி பாசிபிள்ங்கிறதெல்லாம் ஒரு கட்டத்துல வரும். சி கடவுளுங்கிறவர் எவ்வளவு நல்லவர், எண்ணெய் சட்டியில போட்டு வறுத்து பொய், அதெல்லாம் பொய் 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 நிறைய திணிக்கப்பட்ட மதங்கள்.
ம் ம்
இறைவன் ஒருத்தருங்கிறவரும் அவர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறதும் மேக்சிமம் அவர் அன்கண்டிஷனல் லவ் தான். ரொம்ப நம்மளால நம்மளோட இம்பர்ஃபெக்ஷனோட திரும்ப திரும்ப லவ் பண்றவர். ஸோ எனக்கு இப்போ மதமும் கிடையாது, அதான் கிறிஸ்தவ பெண்கிறனால எனக்கு அந்த இது வந்துருது வாய்க்கு வாய். இன்னைக்கும் வந்து ஏதாவது ஐயோ ஏசப்பான்னு தான் வருமலே, வேற ஒன்றும் வராது. உம் எனக்கு எனக்கு பிடிச்ச மதம் அப்படிங்கிறது உண்மையாலுமே இந்து மதம் தான். அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, அதை நம்ம பேசினா இது மாறிடும். ஆனா வந்து கிறிஸ்தவ பெண்கள்னால வாய்க்கு வாய் ப்ரேயர் தான், ப்ரேயரு தியானம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். மற்றபடி எனக்கு அந்த ஜாதி வெறி, நம்ம ஜாதிக்காரன் நமக்கு துரோகம் பண்ணது இல்லையா, இல்லை கேவலமா நடந்தது இல்லையா, யோசித்து பாருங்க. அந்த மாதிரிலாம் வந்து நிறைய இருக்கு. அதே மாதிரி மதம் அப்படிங்கிறது வந்து ஒரு இறைவன், நம்ம எல்லாருக்கும் ஒரு இறைவன். அதை வந்து ஒரு ஒருத்தங்க அவங்க ஸ்டைலுக்கு தக்கன வந்து நீங்க கும்பிடுறீங்க. அந்த ஒரு இறைவனை தான் வந்து நாங்க பிதா அப்படிங்கிறோம், அப்புறம் அவருடைய மகன் இயேசுங்கிறாங்க, அல்லா முஸ்லீம் இஸ்லாமியர்கள் அல்லாங்கிறாங்க, இந்துக்கள் வந்து பிரம்மனோ சிவனோ விஷ்ணுவோ அப்படி அவங்க சொல்றாங்க. மொத்தத்துல ஒரு இறைவன் அப்படிங்கறது வந்து நான் வந்து இந்து அல்ல, இஸ்லாமியர் அல்ல, கிறிஸ்தவம் அல்லங்கிற ஒரு இடத்துக்கு நான் வந்துட்டேன். இறைவனை நேசிக்கிற ஒரு பெண், ரொம்ப நேசிக்கிற ஒரு பெண். அதுல வந்து அந்த முறை போற வழிங்கிறது இந்துக்கள் சொல்ற வழி, அவர்கள் கற்றுக் கொடுத்த யோகா, அவர்கள் கற்றுக் கொடுத்த விஷயங்கள். இப்ப நீங்க ஒரு சின்ன உதாரணம் பாத்தீங்கன்னா, பைபிள்ல நிறைய இடங்கள்ல நீங்கள் என்னை தூப வர்க்கங்களோடும் சுகந்த வாசனைகளோடும் பரிமள தைலங்களோடும் ஆராதிங்கள்ங்கிறாரு. அப்போ இன்னைக்கு எந்த கிறிஸ்டியன் தூப வர்க்கங்கள் சுகந்த வாசனைகள் வீட்டுல இருக்கு? சென்ட் தான் இன்னைக்கு, பர்ஃப்யூம் தான் அடிக்கிறீங்க. ஆனா அதுதான் ஒரு ஊதுபத்தி பற்கிறதோ கம்ப்யூட்டரோ சாம்பிராணியோனா கிறிஸ்டியன்ஸுக்கு வந்து ஒரு இங்கிலீஷ் கலாச்சாரத்துக்கு நம்ம வந்துட்டு பேர் வைக்கிறதே இங்கிலீஷ் நேம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் இப்போ என்னோட வீட்டுல வந்து சாம்பிராணி புகை போட்டு ஊதுபத்தி வச்சா கிறிஸ்டியன் வந்து என்னங்க ஏதோ சாத்தானாட்டு சாத்தான் வீடு மாதிரி, என்னடா ஊதுபத்தி பத்த வச்சா சாத்தானா, என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு இது இருக்கு. ஸோ இறைவன் விரும்புறாரு தூப வர்க்கங்கள் சுகந்த வாசனைகள். அதே மாதிரி பைபிள்ல வந்து திருநூறு வைக்கிறது வந்து நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா உடனே வந்து அவன் தன்னை ரொம்ப ஃபீல் பண்ணி கில்ட்டியா ஃபீல் பண்ணி ரெட்டு உடுத்தி சாம்பலை பூசி கொண்டான் அப்படின்னு வரும். சாம்பல்னா திருநூறு பூசி கொண்டான். நிறைய இடத்துல சாம்பலை பூசி கொண்டான், சாம்பலை பூசி கொண்டான். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் வந்து யார் திருநூறு அணியிறாங்க? சோ அவங்க வந்து அந்த பைபிளை வந்து ஃபாலோ பண்றது அந்த இந்து கல்ச்சர்னாலே அவங்களுக்கு வந்து இது தமிழ் கல்ச்சர். இப்போ இறைவனை அடையிறதுக்கு ஈஸியான வழி அப்படிங்கிறது இந்துக்கள் பண்ணதான். தியானத்துல உட்காருது, அந்த ஏழு சக்கரம் உடம்புல இருக்கு, மூன்றாம் கண் திறக்கப்படுறது, இதெல்லாம் கிறிஸ்தவர்கள் வந்து ஒத்துக்கிறதே இல்லை. அந்நிய பாஷை பேசுறது ஆடுறதுன்னு. ஆனா அதுவே இயேசு சுவாமி அதை பண்ணாரு, தியானம் பண்ணாரு, எல்லாம் பண்ணாரு. அவர் இயேசுவானவர் வனாந்தரத்தில் நாற்பது நாள் தனித்திருந்து இரவும் பகலுமாய் ஜெபம் பண்ணினார்னு எழுதியிருக்கீங்க. ஜெபம் வந்து உட்காந்து பேசி பேசிக்கிட்டே நம்ம ப்ரேயர் பண்ணும் போது பேசிக்கிட்டே இருக்கிறது நம்ம இறைவன்கிட்ட பேசுறது. தியானத்துல உட்காந்தோம்னா இறைவன் நம்ம கிட்ட பேசுறது.
ஸோ எனக்கு வந்து இந்த இவர்களுடைய வழி வந்து ஒரு சரியான வழி அப்படிங்கிறதான் பைபிள்லையும் அதை தான் குறிக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒரு பிரிட்டிஷ் கல்ச்சருக்கு மாறிட்டு நம்ம ஒரு நல்ல நாள் நல்ல நாளும் பொழுதுமா விளக்க பற்ற வச்சு பர்த்டே அன்னைக்கு அணைக்கிறோம்.
எஸ்
ஆனா பைபிளை வந்து குத்து விளக்கு அங்க ஏற்றுங்க, அந்த இடத்துல குத்து விளக்கு ஏற்று, இந்த இடத்துல குத்து விளக்கு, விளக்கேற்றுவதை வந்து அவ்வளவு இடத்துல பழைய ஏற்பாடுல சொல்லியிருக்கோம்.
எஸ் எஸ் அதான் கொஞ்ச நாள் ஆனால் எல்லாம் வெளியே வந்துடும்.
கேட்டேன்.
கொஞ்சம் எஜுகேட்டட் பீப்புளெலாம் வந்து மற்றவங்கள மாற்றி மாற்றி வந்துடும். ஸோ நைஸ். இந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம்
ஸோ யாரா இருந்தாலும் இஸ்லாமியர்களும் சரி கிறிஸ்தவரும் சரி, உங்களை ஒரு சபைக்குள்ள ஒரு ஜமாத்துக்குள்ள வச்சு திரும்ப திரும்ப பிரெயின் வாஷ் பண்ணி நம்ம தான் சூப்பர், நம்ம தான் சூப்பர், நம்ம தான் சொர்க்கத்துக்கு போறோம், மற்றவெல்லாம் போக மாட்டான், இதை வந்து இந்த இஸ்லாம் நாடா மாத்தியே தீரணும், இதை வந்து இந்த நாடா எல்லாரையுமே கிறிஸ்தவர்களா ஞானஸ்நானம் பண்ணணும்னா அதை ஒத்துக்கவே ஒத்துக்காதீங்க. நல்ல மனிதனா ஒரு இறைவரை ப்ராப்பர் வேல நீங்க வந்து அடைகிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு உண்மையான வழி அதுதான்.
ம் ஸோ
ஸோ அதனால இந்த ஜாதி மதம் அப்படிங்கிறதெல்லாம் கடந்தாச்சு எப்பவுமோ.
இன்னும் ரெண்டே ரெண்டு செக்ஷன். இது வந்துட்டு dub dub and this or that அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அதாவது this R தட்ல ஃபர்ஸ்ட் நான்வெஜ்ஜா வெஜ்ஜா ஃபார் லைஃப் அப்படின்னா இந்த ஒன்று தான் சூஸ் பண்ணலாம்.
வெஜ் வெஜ்
வெஜ் தான் சூஸ் பண்ணுவீங்க. ம் ஓகே.
நான் நான்வெஜ் எப்படி சாப்பிடுவேன்னு உனக்கு தெரியும்.
யா, ஃபார் லைஃப்னா வெஜ் தான்.
பட் நிச்சயமா லைஃபுக்கு ரொம்ப நல்லதுன்னா வெஜ் தான்.
ஓகே. வாட்ஸ்அப்பா இன்ஸ்டாகிராமா? ஒன்று தான் யூஸ் பண்ணணும்.
இன்ஸ்டாகிராம்.
வாட்ஸ்அப்பில் தானே உங்களுக்கு பிஸ்னஸ் எல்லாம் வருது. ஓ, இன்ஸ்டாகிராமில் எல்லாமே வந்துடுது அப்படிங்கிறீங்க.
ஆமாம், எனக்கு தெரியல, இப்போ இப்படி கேட்டால் எனக்கு இன்ஸ்டாகிராமாக எனக்கு அதில் அவ்வளோ பெரிய நாலேஜ்லாம் இல்லை.
Instagram. Okay. Calls or messages?
கால்ஸா மெசேஜா?
ம் கால்ஸ் தான்.
கால்ஸ் தான்.
சத்தமாக பேசுங்க.
மெசேஜ்னா வாட்ஸ்அப்பில் வருதுல்ல.
டீயா காஃபியா?
Coffee, filter coffee.
Filter coffee.
அதை இப்போ நிறுத்திட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ ரெண்டு விஷயம் தான் உங்களால் இதுக்கு மேலே பண்ண முடியும். ரெண்டுல ஏதாவது ஒன்று, ஒன்றா நடக்க முடியும், இல்லைன்னா பேச முடியும். எது நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
நடக்கிறது.
நடக்கிறது. பேசுறது கூட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகே.
ஏன்னா உட்கார வச்சு பேசிக்கிட்டே இருந்தேன்னா டென்ஷன் ஆயிடுவேன். என் பாடி மூமெண்ட்டுங்கிறது இருக்கணும்.
ஓகே. பாலிடிக்ஸா ஹாஸ்பிட்டலா?
பாலிடிக்ஸ்.
ஆ ஐயோ சாமி,
இல்லை, இதை கேட்டு யாரும் கோச்சுக்காதீங்க. பாலிடிக்ஸுங்கிறது தேச சேவை.
துப்பாக்கியை கையில கொடுத்த மாதிரி ஹாஸ்பிட்டல் என் கையில கொடுத்துட்டாங்க.
ஆ இது தேச பாலிடிக்ஸ் அரசியலுங்கிறது தேச சேவை.
சரிடா.
ஹாஸ்பிட்டலுங்கிறது ஒரு மக்களுக்கான குறிப்பிட்ட மக்களுக்கு பண்றோம் இல்லைன்னா அதுவும் ஒரு சேவை தான். நீங்க எல்லாருமே பாலிடிக்ஸ் வரணும், தேசத்துக்கு சேவை பண்ணணும். ஸோ பாலிடிக்ஸ்னா கெட்ட வார்த்தை மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டா அது இல்லை நம்மளுக்கு.
இல்லடா, மக்கள் சேவைடா. ஓகே. உங்க அம்மாவா அப்பாவா? உங்க அப்பா.
அப்பா
அப்பா உங்க. ஆனா அம்மா தான் தியாகி. ஆ சும்மா அப்பா. சரி, ஓகே.
இவ என்ன சொல்றேன்னா, எங்க அம்மா எங்க அப்பா வந்து பெண்ணை நல்லா நடத்தலை, அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. மற்றபடி எங்களுக்கெல்லாம் ஒழுக்கம் சொல்லி கொடுத்தது. அம்மா வந்து அநியாயத்துக்கு கஷ்டப்பட்ட பெண். ஐயோ நம்ம கஷ்டமெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அதாவது ஆறு பெண்கள் இருந்த ஒரு ஆணை இரண்டாவது திருமணம், ஆறு பெண்கள், மூத்த பெண்ணுக்கு எங்க அம்மாவுக்கு ஒரு வயசு, ஆறு குழந்தைங்களையும் எங்க அம்மா எடுத்துட்டு அதுக்கு பின்னால் எங்க அம்மாவுக்கு அஞ்சு குழந்தைங்க வச்சு ஒரு கட்டத்துல சூசைட் அட்டம் பண்ணி விஷத்தை குடிச்சிட்டாங்க.
ஸோ உங்க அம்மாக்கும்
அதுக்கு பின்னால வயிறு கொஞ்சம் புண்ணாகி கொஞ்ச நாள் கழிச்சு இறந்து போனாங்க. ரொம்ப பெரிய அழகி.
ம் சொல்லுவாங்க இன்ன வரைக்கும்.
ஏன்னா எனக்கு நான் தொடர்ந்து ரிசீவ் பண்ண ஒரு கமெண்ட் வந்து என்னோட காலேஜில் எல்லாம் போயிட்டு வரும்போது என்னை பார்த்தா எப்படிமா இருக்க, உங்க அம்மா பாக்கியம் இருக்கிற அழகுக்கு, இதே தான் உங்க அம்மா பாக்கியம் இருக்கிற அழகுக்கு, ரொம்ப கலர் என்னை விட ரொம்ப நீல முடி. அது அப்புறம் இன்னொன்று வந்து ஃபேஸ் ரொம்ப சாந்தமாக இருக்கும் அம்மாவுக்கு. நமக்குள்ளே இப்போ எவ்வளோ டென்ஷன் ஆகிறேன் யாராவது படுது அதெல்லாம் இருக்கவே இருக்காது. அந்த ரொம்ப அந்த ரெசிஸ்டன்ட் வருது. அதனால அம்மாங்கிறது ஒரு அடிமைத்தனத்தோட சின்ன மாதிரி இருந்துட்டாங்க.
ம் ம்
அப்பா வந்து ஒரு நம்மளை அதை பண்ணி இதை பண்ணி, ஏன்னா அப்பா வந்து கடைநிலை ஊழியர்கள் சங்கம் வச்சு பெரிய பெரிய மனு போட்டு எல்லாரையும் பார்த்து எனக்கு அந்த இறைபக்தி ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தனால அப்பா தான் ரொம்ப பிடிக்கும்.
மேல் சாவனிஸ்ட் வந்துட்டார் அவரு. சரி, ஓகே. லாஸ்ட் this தட்ல ரோமியா ஷர்மியா
நிச்சயமா இதுக்கு வந்து this R that சொல்ல முடியாது, ஈக்குவல் போத். அது உனக்காக இல்லை இல்லை சொல்ல முடியாது, கிடையவே கிடையாது.
சொல்லணும். ஏன்னா ரோமி தான் எனக்கு தெரியும். ஏன்னா அவ தான் மொத பிள்ளை.
இல்லை இதுக்கு நான் ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா,
எப்பவுமே ரோமிக்கும் அம்மாக்கும் பயங்கர சண்டை வரும், உங்க எல்லாத்துக்கும் தெரியும். சண்டை போடுற இடத்துல தானே ரொம்ப க்ளோஸ்னஸ் இருக்கு. எனக்கும் அம்மாக்கும் சண்டே வருதா? நான் இப்போ இப்போ ஏகப்பட்ட சண்டை எனக்கும் அம்மாக்கும் மட்டும்தான் வருது. And I'm happy for it. ம் சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க?
அதாவது எல்லா பேரண்ட்டுக்கும் நான் சொல்றது என்னன்னா, நம்ம பெற்றுக்கிற குழந்தைகளை ஒன்று நம்மளுடைய கனவுக்கு அப்படி இருக்கும், கனவுக்குன்னா கிட்டத்தட்ட நமக்கு சொல்றதெல்லாம் கேட்டு அப்பாடான்னு. ஒன்று வந்து தலைகீழ ஆடும், தலைகீழ ஆடுற பொண்ணுக்கு யூனிக்கா வேற திறமைகள் இருக்கும். அதனால அதை விட்டு கொடுத்துடவே கொடுத்துறாதீங்க. இந்த ஒழுக்கமா நம்ம கண் முன்னால வர்ற பிள்ளைக்கு கிடையாது, இதை கம்பேர் பண்ணாதீங்க. அவ எப்படி இருக்கிறா நீ எப்படி இருக்க கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அந்த பிள்ளைக்கு வந்து அவ்வளோ தூரம் லொல்லு பண்ற பிள்ளைக்கு அவளுக்குன்னு ஒரு தனியா ஒரு டேஸ்ட் ஒரு கிரியேட் பண்ணுவா, ஒண்ணு பண்ணுவா, அவளை விடுங்க. அப்படி இருக்கும்போது வந்து இந்த அம்மா பிள்ளைகளை வந்து ஒண்ணு வந்து ரொம்ப ஆட்டங்கட்டும், ஒண்ணு நினைக்க மாதிரி. அந்த ஆட்டங்கட்டுற பிள்ளைய வந்து மட்டம் தட்டாதீங்க, இன்சல்ட் பண்ணாதீங்க, நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்காதீங்க. இந்த நல்ல பிள்ளையோட அவளை கம்பேர் பண்ணாதீங்க. அவளுக்கு வந்து ஒரு கட்டத்துல ஏதாவது விழுகும் போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாம கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி அவள் விழுகட்டும் எந்திரிக்கட்டும் என்னத்தையோ பண்ணிட்டு, ஏன்னா அவள் வந்து லொல்லு பண்றதுக்கு ரெண்டு இடத்துல பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு வருவா. நம்ம பிரக்ஞானந்தாவோட மதரை நான் வந்து உண்மையாலுமே ரொம்ப பாராட்டுவேன். ஆஹ் நிறைய அந்த பெண் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்குற அந்த வேலிட் அவ்வளோ ஒரு நார்மலான லுக்கு, நார்மலான ஒரு ஏழ்மை சூழ்நிலை. ஆனா எவ்வளவு பெரிய ஹைட்டை காண வச்சு நீ உன்னால பண்ண முடியும், நீ அவன் உலகத்திலே மிகப்பெரிய செஸ் வீரனா நமக்கு என்னடா இந்த குடிசை வீட்டுக்குள்ள நீ ஜெயிக்க முடியும்னு சொல்லி கொடுத்து வளர்ந்துருக்காங்க பாருங்க. அதுல ஒருத்தங்க பேட்டி கேட்கறாங்க அந்த பெண்கிட்ட, பிரக்ஞானந்தாவோட சகோதரி கிட்ட வந்து கேள்வி கேட்கறாங்க, உங்க அண்ணா பிரக்ஞானந்தா வந்து இவ்வளோ நல்லா செஸ் விளையாடுறாங்க, அவங்க அளவுக்கு நீங்க பண்ண முடியலன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா, ஏன் அவங்க வீட்டுக்குள்ள அவ்வளவு பெரிய அளவுக்கு?
ம்
உடனே அவங்க அம்மா இடமறித்து ப்ளீஸ் ப்ளீஸ் நோ கம்பேரிசன், கம்பேரே பண்ணாதீங்க, ஏன்னா இதுவும் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
ம் ம் ம்
அதனால வந்து நம்மளுடைய ஒரு பிள்ளைய வந்து அவ ஒழுங்கா இருக்காங்கனால ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்புன்னு காமிக்காதீங்க. அந்த ரொம்ப ஒழுங்கான பிள்ளைங்கிறத நம்ம கண்ணு முன்னால உட்காந்து பேட்டி எடுத்துட்டு இருக்குது.
ஆனா ஆனா
ஆரம்பத்துல இருந்தே இவனால எனக்கு வந்து ஒரு ட்ரபிள் வந்ததே இல்லை. இவனா இவ வந்து ரொம்ப சீக்கிரம் அடாப்ட் ஆயிக்குவா, ரொம்ப சீக்கிரம் கேட்டுக்குவா, வாய் வாய் கொஞ்சம் ஜாஸ்தி பேசுவா.
வாய் வாய் அதாவது எல்லாத்துலயுமே this R தட்ல எங்க அம்மா வந்துட்டு நானா ரோமியான்னு கேட்கும்போது ட்ரா மேட்ச் ஆக்கிட்டாங்க. இப்ப லாஸ்ட் ரவுண்டுக்கு போறோம், ரேபிட் ஃபயர். ரேபிட் ஃபயர்னா என்ன? இப்படி சொல்லணும், யோசிக்க கூடாது. இன்ஸ்டாகிராம்ல எவ்வளவு ஃபாலோவர்ஸ் டெய்ஸி ஹாஸ்பிட்டலுக்கு, யூடியூப்ல எவ்வளவு ஃபாலோவர்ஸ் டெய்ஸி ஹாஸ்பிட்டலுக்கு?
இன்ஸ்டாகிராம்ல ஐநூத்தி நாற்பத்தேழு கேயா?
சூப்பர். போன வருஷம் அது ரேபிட் ஃபயர் முடிஞ்சு போச்சு.
ஐநூத்தி ஐநூத்தி நாற்பத்தேழு தான்.
அது எந்தடா near at least good.
ஓகே. யூடியூப்ல வந்து one point eight million.
Instagram சொல்லுங்க, பக்கத்துலயாவது சொல்லுங்க. டெய்ஸி
அப்புறம் ஒன் மில்லியன் வந்துருச்சா?
அந்த நிறைவேறிடும். Seven sixty two K நமக்கு.
Super super. அடேங்கப்பா, ச்சே, அதுக்கு முழுக்க முழுக்க நீதான் நீதான் காரணம் மக.
Thank you மக்களே. என் செல்லம் நம்ம தான் காரணம், மக்கள் தான் காரணம், என் செல்லங்கள், நம்ம செல்லங்கள் தான் காரணம்.
உண்மை உண்மை.
சரி,
இவ்வளோ தூரம் ஒரு சப்போர்ட் பண்றது நம்ம ஃபேமிலி மாதிரி தான் உண்மையாலுமே. எல்லாருமே எனக்கு ரோட்ல எல்லாம் எல்லாரும் பார்த்து பேசும்போது எல்லாருமே நம்ம அக்கா தங்கச்சி அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ். அந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறது எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ம் ம்
அதனாலேயே நான் ஃபாரின்லாம் போகாதீங்க, நம்ம நாட்டுக்குள்ள செம்ம கெத்து, எல்லாரும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி.
தெரிஞ்ச மாதிரி. ரெண்டாவது ரேபிட் ஃபயர், டப்புன்னு பதில் சொல்லணும், ஃபோன்லாம் பார்க்கக்கூடாது. நேற்று நான் ஹாஸ்பிட்டலுக்கு போட்ட ட்ரெஸ் என்ன போச்சா? அவ்வளோதான். ஞாபகம் வச்சிருக்கணும். பிள்ளைய பார்க்குறீங்களா டெய்லி?
சுடிதார் போட்டிருப்ப, நீ வேற என்னத்த போடுவ?
என்ன போட்டிருந்தேன்?
சத்தியமா அதெல்லாம் தெரியல,
அவுட்டு. ஏன் ஃபோன் நம்பர் என்ன?
தெரியாது
ட்ரை பண்ணுங்க. அன்னைக்கு வந்துட்டு நானும் ரோமியும் ஃபோன் நம்பர் ஒரு ஐம்பது டைம் சொல்லி சொல்லி ஸ்டார்ட் பண்றேன், என் பண்ணுங்க.
சத்தியமா. சத்தியமா தெரியாது, சத்தியமா தெரியாது, தெரியாது தெரியாது.
ரோமி ஃபோன் நம்பர் தெரியும்.
இனிமே அதை ஞாபகம் வச்சுக்கிறேன் இதெல்லாம் பார்த்து.
வெரி பேட் மதர்ஸ், இப்படி இருக்கவே கூடாது. எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுவீங்க?
ஆமா,
என்னோட ஃபர்ஸ்ட் நீங்க எனக்கு வச்ச பேரும் ரோமிக்கு நீங்க ஃபர்ஸ்ட் வச்ச பேரும்.
உனக்கு ஃபர்ஸ்ட் வச்ச பேரு நிஷோனிகா.
ம்
நிஷி நிஷின்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து சும்மா ஆக்சிடென்ட் ஆகி உளுந்து கையை காலை கண்ணன்னு உடச்சிட்டு வந்துட்டே இருப்பேன். ஒரே ஆக்சிடென்ட்டாக இருந்தது. அப்போ அந்த பேருக்கு ஏதோ சரியில்லை போல இருக்குன்னு மாத்திட்டோம். ரோமிக்கு வந்து ரோமிகா தானே? தெரியலையே.
ஷெரின்.
ஆ ஐயோ, ஷெரின் குட்டி கரெக்ட் இல்லை.
அம்மா வந்துட்டு குழந்தைய அவ பிறக்கும் போது she was struggling with her marriage life. அப்போ வந்துட்டு ரோமி ஒரு கிஃப்ட் மாதிரி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அவளை வர்ணிக்கும் போது அந்த டைரியில ரோமி தான் என் என்னோட லைஃபே அப்படியே கலர்ஃபுல் ஆக்குன, ரோமின்ல ஷெரின் தான் என்னோட லைஃபே கலர்ஃபுல் ஆக்குன ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே வர்ணிச்சிருப்பாங்க. ரெண்டாவது குழந்தை என்ன அப்படி வர்ணிச்சிருக்கவே மாட்டாங்க. நான் வந்துட்டு ஒரு பேஜ் தான் இருப்பேன், ஆனா அவ புக்கு புக்கா இருப்பா. அதுல ஒரு பொறாம இருக்கு.
அப்போ வந்து ஒரு திருமண வாழ்க்கையில வந்து ரொம்ப ஏழையா இருந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க. அவங்க கல்யாணம் பண்ணவங்க ஒரு வீடு, மூணு பெட்ரூம், கார் எல்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ நம்ம ஸ்டேட்டஸ்க்கு உங்க ஃபேமிலி இல்லாதனால உங்க வீட்ல இருந்து யாரும் வரக்கூடாதுன்ட்டாங்க. நீயும் சும்மா சும்மா போகக்கூடாது, எங்க அப்பாலாம் வரக்கூடாது அப்படின்ட்டாங்க.
அப்புறம் ஃபோன் இல்லை, டிவி இருக்குது. டிவி பார்க்குறக்கு நான் போய் எங்கள் ஹாலெலாம் போய் உட்கார முடியாது.
ம் ம்
ஒரு அந்த ஒரு இதனால என் கூட யாரும் பேச மாட்டாங்க. ஒரு ஜெயில் மாதிரி அம்மாடி ஒரு நாள் போகிறது ஒரு மாதம் மாதிரி, யாரும் நம்மளை வரக்கூடாது. ஒரே ஒரு நாள் எங்கள் அப்பா என்னை பார்க்கறதுக்கு வந்தார் ஒரு மூணு மணிக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஏழைகளாக இருந்தாலும் வரவங்களுக்கு சோறு போட்டுகிட்டே இருப்பேன். எங்கள் அம்மா மதுரை காம்பினேஷன் செம்மையாக சமைப்பாங்க. அதுவும் அந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுற அப்போல்லாம் வந்து மலம் வந்து பக்கெட்டில் அள்ளுற ஒரு பழக்கம்.
ம் ம்
அதை அள்ளிட்டு அந்த ரங்கன்னு ஒருத்தர் போவார், மலம் அள்ளுறவர். அவரை கை கழுவிட்டு வந்து முன்னால் உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க. அப்பா நல்லா சாப்பிடுறாங்க, கை நிறைய சாப்பிடு, கூச்சப்படாம சாப்பிடியா, என்னையா ஏ எடுத்து கடியா அந்த எறும்பு அப்படின்னு, எலும்பு கடியான்னு அப்படி எங்கள் அப்பா வந்து ரசிச்சு சாப்பிட வைப்பாங்க. நிறைய சாப்பிட்றவங்கள ரொம்ப பார்ப்பாரு. அந்த மாதிரி ஒரு மனுஷன் என்னை பார்க்கறதுக்கு வந்து கல்யாண வாழ்க்கையில பொண்ணு எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்கு வரும்போது உங்க அப்பா கரெக்டாக மூணு மணிக்கு வராரு. அவர் அந்த காலத்துல அந்த நட நட நாலு கிலோமீட்டர் நடப்பாரு. நாலு கிலோமீட்டர் நடந்து வராரு கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து. சோறு போடக்கூடாது உங்க அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு சோறெல்லாம் கொடுக்க வேண்டாம், அப்படியே சாப்பாடு எல்லாம் இருக்குது, ஒரு பத்து ரூபா கையில கொடுத்து அனுப்பிடு போதும் அப்படின்னு. அப்பா உட்காந்துருச்சு, தண்ணி கொடுத்துட்டு சொன்னேன், அப்பா தப்பா நினைக்காதீங்க, சோறுல பத்து ரூபா எடுத்துட்டு போய்க்கோங்க, பத்து ரூபா எடுத்துட்டு. அதில் பரவாயில்ல கழுத, புருஷன் சொல்றதை மட்டும் கேளு, அதெல்லாம் சும்மா வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் இல்லை என்ன சாப்பிடலன்னு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கிட்டு கம் கம் பக்கு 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 பக்கம் நடந்து போறாரு. அதை பார்க்கும்போது என்னடா நீங்களாம் வசதி பிச்சைக்கார பயல்களா, இது எங்க அப்பா ஊருக்கு அந்த மனுஷன் அப்படின்னா, அதாவது ஒரு பெண் வந்து தனக்கு எவ்வளவு கொடுமைனாலும் தாங்கிக்குவா, தன்னோட பெற்றோருக்கு ஒரு கொடுமைப்படுத்துறாங்கன்னா முடியாது. அந்த மாதிரி ஒரு ஜெயிலில் இருந்த மாதிரி இருந்தப்போ ரோமி பிறந்து வரும்போது அப்பாடா லைஃப்ல வந்து ஒரு கலர், அந்த குழந்தைய வந்து நம்ம குளிக்க வைக்கிறது, விளையாடுறது, நமக்குன்னு ஒரு அழகா ஒரு பொம்மை மாதிரி ஒன்று கிடைச்சது அப்படின்னு. இன்னொன்று வந்து நீ பிறந்ததை வந்து எழுதுன்னு ஸோ எனக்கு அந்த இந்த கொடுமையில ஒரு குழந்தைய போதும் போது ஆனவா நீ ஆமா வந்துட்டு அந்த குழந்தை வேணான்னு நினைச்சிட்டு, ஐயோ நமக்கு இருக்கிற இந்த கொடுமையான வாழ்க்கையில ரெண்டாவது குழந்தை வேணான்னு கலைக்கெல்லாம் போனப்போ இல்லை ஃபார்ம் ஆயிட்டா அப்படின்ட்டாங்க, இவளை கலைக்க முடியாது நல்லா வளர்ந்துருச்சுன்னு.
அது சும்மா ஒரு அங்கலாப்பு தான். I was a mistake.
இந்த மாதிரி எல்லா பேரண்ட்டுக்குமே இந்த குழந்தை வேண்டான்னு சொன்னப்பனால ஒரு குழந்தை கிடைக்குது பாருங்க, அது ஒரு வரம் மாதிரி இருக்கும்.
ம்
அது வந்து இறைவன் வந்து திணிச்சு கொடுக்கறது. இன்னைக்கு வந்து நான் நினைப்பேன் இன்னும் ரெண்டு குழந்தைங்களை பெற்றிருக்கலான்னு இன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்ல வீட்டில்.
ம் ம் அதான் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்களே, அஞ்சு விஷயம் ரேப்பிடா சொல்லணும், சரி யோசிக்க கூடாது.
உம் எல்லாமே ரேப்பிடாக தானே கேட்குறேன்.
அ- அஞ்சு விஷயம் உங்களால இது எல்லாமே இருக்க முடியாது.
ம்
அஞ்சு விஷயம்.
எனக்கு கரண்ட் ரொம்ப முக்கியம்.
கரண்ட். நெக்ஸ்ட் rapid.
அதாவது ஃபேன், அதான் ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. அது ரொம்ப யாராவது இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போனாலே ஃபேன்லாம் போட முதல்ல ஃபேனை போடுங்க.
ம்
நான் அப்போ நினைப்பேன் நம்ம ஏன் ஃபேன் பின்னால் இப்படி அலையிறோம் அப்படின்னு.
ம் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வளர்ந்த குழந்தை மாதிரி தெரியும்டா.
ஃப்ரிட்ஜெலாம் இல்லை, அதாவது பேசிக் ஒரு இது வேணும் ஒன்று.
ஃபேனு. ம்
ஆமாம், நல்ல உணவு எனக்கு ரொம்ப தேடுவேன்.
ம்
அதாவது இந்த மோசமான உணவு கொடுத்து மூணு வேளை தின்னுன்னா நம்மளால முடியாது. எந்த ஊருக்கு போனால் அங்கே போய் ஃப்ரூட்ஸ் வாங்குவேன். எனக்கு அரசியல் எல்லாருக்கும் தெரியும், அக்கா ஃப்ரூட்டை வாங்கிறவங்க ரோட்டில் இறங்கி தள்ளு வண்டியில தான் வாங்குவேன்.
இது ரெண்டு. கண்ணாடி.
நல்ல உணவு.
ஆமாம், கண்ணாடி இல்லாமலாம் ஒரு செகண்ட் இருக்க முடியாது, வாய்ப்பே இல்லை.
அடுத்து வாய்ப்பே இல்லை.
கண்ணாடி இல்லாமல் இருக்க முடியாது.
நாலு வேணும், phone compulsory, phone and charger.
ஃபோனு கம்பல்சரி. ஐயோ ஃபோன் compulsory, ஏன் ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது.
அஞ்சாவது வண்டி, வண்டி இல்லை கார்.
வண்டி வேணும், கார் வேணும்.
குட் ரேபிட் ஃபயர் தான். கடைசியா நம்ம we are winding up the show. So இப்போ ஒரு ஒன் மினிட்ல வந்துட்டு கிறிஸ்பா ஒரு மெசேஜ், இது வந்துட்டு இந்த வேர்ல்டுக்கே நான் போய் ரீச் ஆகணும்னு நினைக்கிறேன், அந்த ஒன் மினிட் மெசேஜ் என்னவா இருக்கும்?
நிறைய பேர் பேசும்போது ஏன் பிள்ளைங்க, ஏன் புருஷன், ஏன் வீட்டுக்காரு, ஏன் ஃபேமிலி, என்னோட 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 நிறைய பேசுவாங்க. அது வந்து ஒரு பார்ட் நம்ம லைஃப்ல நிச்சயமா. ஆனா சமுதாயத்திற்கு சேவை செய்ய பிறந்தவர்கள் தான் நம்ம எல்லாருமே. ஸோ நீங்க எல்லாருமே வந்து ஹஸ்பண்டுக்கு மட்டுமே வேலை செய்கிறேன், ஒய்ஃபுக்கு பண்றேன், பிள்ளைகளுக்கு மட்டுமே பண்றேங்கிறவங்க, அம்மா அப்பாவுக்கு பண்றேன்னா அவங்க ஒரு கட்டத்துல துரோகம் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். இவ்வளோ தூரம் நான் இந்த பிள்ளைங்களை வளர்த்தேன், இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி ஏதோ ஒன்று பண்ணுங்க. நீங்க செடி வளருங்க, ஒரு த நீர்நிலைகளை பாதுகாங்க, நாட்டு விதைகளை பண்ணுங்க, ஏதோ ஒரு வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணுங்க. உங்களுக்கு எதுல ஒரு டேலண்ட் வருதோ நீங்க நீங்களா பண்ணுங்க. இவங்கள மாதிரி பண்ணணும்னு காப்பி அடிக்காதீங்க. நீங்க வந்து கன்னியாகுமரிக்காரங்கன்னா அந்த ஸ்லாங் பேசுவீங்க, ஊட்டிக்காரங்கன்னா அந்த ஸ்லாங், உங்க ஸ்லாங்கை விட்டு கொடுக்காதீங்க, நம்ம தமிழை விட்டு கொடுக்காதீங்க. ஆனா மொத்தத்துல நம்ம வந்து சமுதாயத்துக்கு சேவை செய்ய பிறந்தவர்கள். அந்த மாதிரி பண்ணும்போது என்னங்க பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். உடனே இந்த சமுதாயம் என்னை தூக்கி கொண்டாடணும், என்னை தலை மேல வைக்கணும், நீங்க தான் உங்களால தான் பண்ணணும், கிராட்டிடியூட். யாரும் கிராட்டிடியூட் பண்ண மாட்டாங்க. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கிராட்டிடியூட் இருக்காது. கடவுள் நமக்கு பண்ணுவார், பல மடங்கு பண்ணுவார். அது அந்த லைஃப் வாழ்ந்து பார்க்க ஆரம்பிச்சவங்களுக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த லைஃப் தான் ரொம்ப ஜாலியா இருக்கும் சொசைட்டிக்கு.
ம்
அது வந்து இப்ப ஷர்மியே சொல்லுவா, சொசைட்டிக்கு நல்லது பண்ணி நீ பேசுற நிறைய விஷயம், அதுல வந்து உனக்கு
அதுதான் ஃபர்ஸ்ட் ஹாப்பினஸே கொடுக்குது இல்லை? ம் ம் அதுக்கப்புறம் தான் எல்லாமே.
என் புள்ள தாங்க எனக்கு உயிர், என் புள்ள தாங்கும் போது புள்ள செருப்பு கழட்டி அடிக்கும்போது ஒரு கட்டத்துல அதனால வந்து ரொம்ப பேனிக், ஐயோ என் வாழ்க்கையே போயிடுச்சுன்னு. பிள்ளை நிச்சயமா நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா வந்து விட்டு கொடுக்கறதுங்கிறது, அதுவும் இந்த நிறைய பேர் வந்து வேற ஒரு ஆணோட வேற ஒரு பெண்ணோட பழகி நம்ம குழந்தைங்களை விட்டு கொடுக்கறது, அதெல்லாம் நம்ம பண்ணவே மாட்டோங்கிறது வேற. ஆனா அது மட்டுமே உலகம் அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த சார்ந்து இருக்காதீங்க. உலகம் பெருசு, வெளியே வாங்க, சமுதாயத்துக்கு சேவை செய்ய தான் நம்ம பிறந்தவங்க. அந்த லைஃப் வந்து ரொம்ப தைரியமா இருக்கும். இல்லைங்க இப்படிலாம் பண்ணா உங்களுக்கு தர மாட்டாங்க, தராட்டி போறாங்களா, இதை வச்சு நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி உலகம் ரொம்ப பெருசா நல்லா இருக்கும்.